எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் Maths and Science test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC Group 2 and Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது ரெண்டும் தனித்தனி பேட்ச். மேக்ஸ் தனியாக நடக்கும், சயின்ஸ் தனியாக நடக்கும். இந்த ரெண்டு பேட்சுக்கான ஸ்கெடியூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஸ்கெடியூல் வைஸாக தான் இந்த பேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ மேக்ஸ் பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஜனவரி 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சயின்ஸ் பேட்ச் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த வீடியோவில் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், எப்படி டெஸ்ட் நடக்கும், இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸு சயின்ஸ் இது ரெண்டுமே தனித்தனியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். தனித்தனி வாட்ஸ்அப் குரூப்பில் தான் ரெண்டு பேட்சுமே கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ மேக்ஸ் பேட்ச்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஸோ அதில் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். இன்றைக்கி சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் டெஸ்ட் இருக்குன்னா அதுக்கான புக் லிங்க், ஸ்கூல் புக்கில் சிம்பிளிஃபிகேஷன் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை கட் பண்ணி ஒரே புக் லிங்காக க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு, அதாவது அதில் உள்ள செம்மை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேக்ஸ் டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு previous year question, book question, அடுத்து நம்மளும் ஒரு சில கொஷின் வந்து ஆட் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த சம்மு தான் நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து 50 கொஷின் இருக்கும். இப்போ எப்படி டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் டைம் 8 PM. So உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து லிங்க் ப்ளஸ் PDF ரெண்டுமே கொடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் லிங்க் தான் கொடுப்போம். ஸோ 8 PMனா நீங்கள் கரெக்டாக 8 PMக்கு தான் அட்டன் பண்ணணும் கிடையாது. 24 ஹவர்ஸ்க்கு அந்த லிங்க் வந்து ஓப்பனில் இருக்கும். அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஸ்கோர் அதிலே பார்த்துக்கலாம். ஏதாவது கொஷினுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் இதெல்லாமே லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து லிங்க் சென்ட் பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு கொஷின்ஸ்க்கான PDF with answer கீயோட கொடுப்போம். மேக்ஸ் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்யூஷன் பிடிஎஃபும் சேர்த்து கொடுப்போம். ஸோ எப்படி சம்முக்கு ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சால்வ் பண்ணி அந்த PDF இருக்கும். Question PDF plus solution PDF ரெண்டுமே கொடுப்போம். மேக்ஸுக்கு டெஸ்ட் லிங்க் கொடுப்போம். ஸோ மேக்ஸ் பேட்ச் எப்படி கண்டக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் சயின்ஸ் பேட்ச். சயின்ஸுக்கு வந்து சொல்யூஷன் PDF இருக்காது, மேக்ஸுங்கிறதுனால சொல்யூஷன் இருக்கும். சயின்ஸுக்கு டெஸ்ட் லிங்க் ப்ளஸ் PDF ரெண்டுமே கொடுப்போம். இப்போ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ மேக்ஸ் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணணும்னா அதுக்கு 200 ருபி ஃபீஸு, சயின்ஸ் மட்டும் ஜாயின் பண்ணணும்னா அதுக்கு 200 ருபி ஃபீஸ். இப்போ சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ரெண்டுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி தான். ஸோ டோட்டல் ஃபீஸில் 100 ருபி ரிடியூஸ் பண்ணுவோம். அடுத்து இந்த பேட்சுக்கு எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் Google Pay, Phonepe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அனுப்பிட்டிங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இதுக்கு மேலே இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.